வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அனைவருக்கும் அக்னிபூ சேனல் சார்பாக இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். தமிழகத்தில் இளைஞர் நலன், பள்ளிக்கல்வி, கால்நடை உட்பட ஆறு துறைகள் சார்பில் மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு கோடி மதிப்பீட்டில் நடைபெறும் இருபத்தேழு முத்திரை திட்டங்களின் பணிகளை பிப்ரவரிக்குள் முடிக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய இடையே தடையில்லா வர்த்தகம் ஒப்பந்தம் வருகின்ற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியில் பாலமுருகன் அவர்கள் இருபத்தி ரெண்டு காளைகளை அடக்கி முதல் பரிசை பெற்றுள்ளார். தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக கட்டணம் வசூலித்த ஆம்னி பேருந்துகளுக்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நீட் முதுநிலை சேர்க்கைக்கான தகுதி மதிப்பெண் விகிதம் குறைக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் இருபத்தி ஒன்பது மாநகராட்சிக்கான உள்ளாட்சி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. வடகிழக்கு பருவமழையான டிட்வா புயலால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ஏக்கர் பயிர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட எண்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகையை செலுத்தும் வகையில் நூற்றி பதினோரு கோடி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதனை வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி முன்னூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களின் தாயார் ருக்மிணி பழனிவேல் ராஜன் அவர்கள் நேற்று மீண்டும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழகத்தில் இன்றும் நாளையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இன்னசென்ட் திவ்யா உட்பட ஐந்து ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத ஊதியம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகரித்து பதினையாயிரமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு பதினாறு லட்சம் பேர் பயணம் மேற்கொண்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னையில் சீரான குடிநீருக்காக மூவாயிரத்தி நூற்றி எட்டு கோடியில் புதிய திட்டம் தொடங்க கொள்கை அளவில் ஒப்புதல் வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். ஸ்லீப்பர் பெட்டிகளை கொண்ட முதல் வந்தே பாரத் ரயிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜனவரி பதினேழாம் தேதி கொடியசைத்து தொடங்கி வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சங்கமம் கலை நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சி வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை சென்னையில் இருபது இடங்களில் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் உண்டியல் காணிக்கையாக ஐந்து கோடி ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையை சுற்றி பார்க்க வின்டேஜ் பேருந்து சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பொங்கல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் பொங்கல் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஜூன் முப்பதாம் தேதிக்குள் பெங்களூர் மாநகராட்சிக்கு தேர்தல் நடத்தி முடிக்கப்படும் என்று துணை முதல்வர் டி கே சிவக்குமார் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓசூரில் முன்னூறு கோடியில் டைட்டில் தகவல் தொழில்நுட்ப பூங்காவின் பணிகளை மேற்கொள்ள அரசு டெண்டர் கோரியுள்ளது. தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மழைநீர் தேங்காத வகையில் இந்திய தொல்லியல் துறை சார்பில் தரைத்தளம் அமைக்கும் பணி நேற்று தொடங்கியது. நாளை பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து அலங்காநல்லூரில் நாளை மறுநாள் சனிக்கிழமை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற உள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அதிக கட்டணம் வசூலித்த முப்பது ஆம்னி பேருந்துகள் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையரகம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் சர்வம் ஏஐ நிறுவனம் சார்பில் பத்தாயிரம் கோடியில் செயற்கை நுண்ணறிவு தகவல் மையம் அமைப்பதற்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் கையெழுத்தானது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக மக்கள் உள்ளிட்ட உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் எண்பது கோடியில் எட்டு முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையத்தின் சார்பில் எட்டு முடிவுற்ற திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். தஞ்சையில் சுவாமி விவேகானந்தர் பிறந்தநாளை ஒட்டி விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட மூன்று லட்சமாவது நபருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற ஜனவரி பதினேழாம் தேதி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை காண்பதற்காக அலங்காநல்லூர் செல்ல உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சித்தூர் காணிப்பாக்கம் கோவிலில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆம்னி பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலித்தால் மேற்கண்ட இந்த உதவி எண்களில் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு பத்து நிமிடத்தில் பொருட்கள் டெலிவரி செய்யும் முறையை பிளிங்கிட் நிறுவனம் ரத்து செய்துள்ளது. தமிழ்நாடு ஊர்காவல் படையில் முதற்கட்டமாக ஐம்பது திருநங்கைகள் உறுப்பினர்களாக சேர்க்கப்பட்டுள்ளனர். முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கும் இந்திய ஓபன் பேட்மிண்டன் போட்டிகள் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை முழுவதும் சீரான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் நீளம் பிரதான சுற்றுக்குழாய் அமைக்கும் திட்டத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார். ரயில் ஒன் செயலி மூலம் முன்பதிவில்லாத டிக்கெட் எடுப்பவர்களுக்கு மூன்று சதவீத கட்டண சலுகை வழங்கப்படுகிறது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. சென்னையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கும் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் இதுவரை இரண்டு கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையொட்டி சிறப்பு பேருந்துகளில் நான்கு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பேர் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பு முறையில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டாலோ அல்லது முதியவர்கள் மற்றும் கடின உழைப்பாளர்களுக்கு போதிய அளவில் விரல் ரேகைகள் பதிவாகாத நிலை ஏற்பட்டாலோ அவர்களுக்கு மாற்றாக விழித்திரை சரிபார்ப்பு முறை மூலம் பொங்கல் பரிசு வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி பொது பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் என்று மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் அறிவித்துள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து அரசு போக்குவரத்து கழகங்களிலும் பணிபுரியும் ஒரு லட்சத்தி மூன்றாயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று பணியாளர்களுக்கு ஆறு கோடியே பதினான்கு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் சாதனை ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்று போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. அம்பாசமுத்திரம் அருகே மணிமுத்தாறு அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பால் சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்க இருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கேரளாவில் உள்ள திருவனந்தபுரம், கொல்லம், இடுக்கி, வயநாடு, பத்தனம்திட்டா மற்றும் பாலக்காடு ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.